இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். நிறைய அன்பர்கள் தங்களுடைய வீடுகளில் ஒரே ராசி, லக்னம், நட்சத்திரம் இருப்பதாக கூறி கவலைப்படுகின்றனர். அவர்கள் கவலைப்படுகிற நோக்கம் எனக்கு புரிகிறது. ஜோதிட அடிப்படையிலே சனியினுடைய நிலைப்பாடுகளோ குருவினுடைய நிலைப்பாடுகளோ ராகு கேதுக்களினுடைய நிலைப்பாடுகளோ வரும் பொழுது அது சரியான அமைவிடங்களில் இருக்கும் பொழுது அபரிவிதமான பலன்களை செய்யும், அபரிமிதமான பலன்களை செய்யும் என்று நாம் விட்டுவிடலாம். ஆனால் ஒருவேளை அவர்கள் இக்கட்டான நிலைப்பாடுகளில் இருக்கும் பொழுது அந்த கோச்சாரம் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை நிறைய பாதிக்கச் செய்கிறது. திருமண வாழ்விலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, ஆரோக்கியமான நிலைப்பாடுகளும் சரி, பொருளாதார தட்டுப்பாடுகளும் சரி, நிறைய அன்பர்கள் சந்திக்கிறார்கள். இதற்கு என்ன விடை? இதற்கு ஏதேனும் பரிகாரம் உள்ளதா? இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் எல்லாம் எப்பொழுதுமே இருக்கிறதல்லவா? அதற்கு நீங்கள் ஒரு விடை சொல்ல வேண்டும் என்று அன்பர்களின் இடத்திலே நிறைய மின்னஞ்சல்கள் வந்தது. அதைவிட இன்று கூட ஒரு கமெண்ட் கிடைத்தது. சரி, இந்த பதிவை இடலாம் என்கிற ஒரு நோக்கத்திலே இங்கே இடுகிறேன். பதிவின் நீளம் எவ்வளவாகும் என்பது அடியேனுக்கு தெரியாது. எதையுமே யோசித்து வைத்து பேசுபவன் அடியேன் கிடையாது. மனத்திலே தோன்கிற தோன்றுகிற எண்ணங்களை உங்களிடத்திலே என்னுடைய சிறு அறிவு எங்கெல்லாம் உங்களிடத்திலே அந்த சிறு அறிவினுடைய நிலைப்பாடு எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் இங்கே பதிவாக கிடைக்கிறது. சரி அன்பு நண்பர்களே, நிறைய பேசுகிறேன். பதிவிற்கு செல்வோம். பதிவிலே பேசுவதே எனக்கும் பலம் தரும், உங்களுக்கும் பலம் பெறும் என்கிற கோணத்திலே இந்த பதிவு இங்கே விளைகிறது. அதோடு ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் உங்களிடத்திலே சொல்ல அடியேன் கடமைப்பட்டிருக்கிறேன். செவ்வாய்க்கும் குருவுக்கும் ஒரு அதீத ஒற்றுமை இருக்கிறது. அவர் இல்லத்தில் இவர் இருப்பதும் இவர் இவர் இல்லத்தில் அவர் இருப்பதும் ஒரு மிகப்பெரிய சுபிட்சமான வாழ்க்கைக்கு வழிகோலுகிறது. அடிப்படையிலே இதை மிகப்பெரிய அளவிலே பார்த்திருக்கிறோம். இவர்களின் இணைவு கூட ஒரு சில லக்னங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு நிலபுலன்களையும் வாழ்விலே செழிப்புகளையும் தருகிறது. அன்பு நண்பர்களே, அதோடு ஒரு மிகச்சிறந்த புனிதமான தலம் ஒன்று நம்முடைய தமிழகத்திலே இருக்கிறது. அந்த தலம் ஜோதிடத்தோடு அதிகம் தொடர்பு கொள்கிறது என்ற ஒரு கோணத்திலும் இந்த பதிவு மிகப்பெரிய பதிவாக உங்களிடத்திலே பேச விளைகிறேன். சரி, பதிவிற்கு செல்கிறேன். அன்பு நண்பர்களே, ஒரு வீட்டில் ஒரு ராசி சிம்ம ராசி அல்லது கன்னி ராசி, இப்பொழுது கன்னி ராசி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். கன்னி ராசிக்கு அர்த்தாஸ் அர்த்தாஷ்டம சனி, கும்பராசிக்கு பரவாயில்லை. மகர ராசி தனுசு ராசி எல்லாம் எடுக்கும் பொழுது ஏழரை சனியினுடைய நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். இந்த ஏழரை சனியினுடைய நிலைப்பாடு என்பது ஒரு வீட்டிலே ஒருவருக்கு இருக்கும் பொழுது பரவாயில்லை. மேலும் ஓரிரு அன்பர்களுக்கும் குடும்ப நபர்களுக்கும் இருக்கும் பொழுது அது மிகப்பெரிய கவலையை தரும் என்பது அடிப்படை உண்மை. கோச்சார பலம் என்பது ஒரு இருபது சதவீதமாவது ஒருவருக்கு வேலை செய்யும் என்கிற கோணத்திலே மூன்று உறுப்பினர்களுக்கு ஒரு வீட்டில் இருந்தது என்று சொன்னால் அது அறுபது சதவீதம் வேலை செய்யும் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். சரி அன்பு நண்பர்களே, இந்த பதிவிலே இப்படிப்பட்ட அன்பர்கள் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளையும் எந்த மாதிரியான தல யாத்திரைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டால், அன்பு நண்பர்களே, நம்முடைய தமிழகத்திலேயே தலை சிறந்த ஒரு ஆலயமாக விளங்கக்கூடிய இந்த திருச்சீரலைவாய் என்று சொல்லக்கூடிய இந்த திருச்செந்தூர் ஆலயத்திற்கு இந்த மாதிரியான கெடுபலன்களை குறைக்கும். அதைவிட மிக குறிப்பாக அர்த்தாஷ்டமச்சனி அட்டமச்சனி நடப்பில் இருக்கிற அன்பு நண்பர்கள், குழந்தைகள், ஒரே ராசியாக நட்சத்திரமாக லக்னமாக இருக்கிற அன்பர்கள் நிச்சயம் இந்த தலத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது ஆக்கப்பூர்வமான அனுபவங்களை உங்கள் வாழ்விலே பெற முடியும். இதை தொன்று தொட்டு உரைப்பவன் காரணம் என்னுடைய பாட்டனார் இதற்காக நிறைய செய்திகளை தந்திருக்கிறார். அடியேனிடத்திலும் அதிலே ஆழ்ந்த ஆழ்ந்த உண்மைத்தன்மைகள் இருந்ததன் விளைவாக அதையும் நான் ஒப்புக்கொண்டு இன்றளவுமே வருகிற அன்பர்களுக்கு இதை போதிக்கிறேன். என்னிடத்திலே பலன் பெறும் அன்பர்களுக்கு இந்த ஒரு வழிபாட்டு முறையை அடிக்கடி சொல்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தளத்தில் இந்த தளத்திற்கு நாம் செல்லும் பொழுது மிகப்பெரிய அளவிலே நம்முடைய வாழ்விலே மாற்றங்கள் கிடைக்கப்பெறும். வெறும் விளையாட்டாக சொல்லவில்லை, வெறும் வார்த்தை ஜாலங்களாக சொல்லவில்லை, ஆத்மார்த்தமான அனுபவ கோணத்திலே இந்த பதிவினை விளைகிறேன். அன்பு உள்ளங்களே, இந்த உண்மையான இந்த வழிபாட்டு முறையிலே மிகப்பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் பிறந்தவர்கள் நிறையவே இந்த நிறை இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றும் பொழுது நிறைய மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு விஷயத்தை சொல்வார். கலங்கிய நீரில் சூரிய பிம்பம் தெரியாது, அதுபோல் தெளிவில்லாத உள்ளத்தில் கடவுள் தெரிய மாட்டார் என்று சொல்வார்கள். ஆக தெளிவில்லாமல் நாம் வாழ்கிற அந்த நிலைப்பாட்டை ஒரு மிகப்பெரிய அளவிலே மாற்றக்கூடிய அந்த சக்தி இந்த தீர்த்தத்திற்கு உண்டு, இந்த திருச்சீர் அலைவாய் தீர்த்தத்திற்கு உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த தலத்திற்கு நிச்சயமாக ஒரு முறையாவது நீங்கள் சென்று வாருங்கள். உங்கள் வாழ்விலே மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் நடக்கும். காரணம், கலிவெண்பா தந்த அந்த ஞானமுகன், கலிவெண்பா தந்த அந்த ஞானமுகன் குருபரனுக்கு மிக அழகாக ஐந்து வயதிலே பேசக்கூடிய திறன் கிடைத்தமைக்கு இந்த தலம் எத்தனை புகழ் பெறுகிறது தெரியுமா? இந்த தலத்திற்கு நாயக்க மன்னர்கள் செய்த பணிகளும் கொடைகளும் ஏராளம். அன்பு நண்பர்களே, மிகப்பெரிய அளவிலே இந்த குமரகுருபர் தன்னுடைய பாண்டித்யத்தை இறைவன் அருளால் பெற்று மிகப்பெரிய நூல்களை எல்லாம் படைத்திருக்கிறார். அந்த முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழும் மதுரை கலம்பகமும் அவருடைய பாடல்கள் எல்லாம் சகலகலா வள்ளிமாலை ஆக நிறைய நூல்கள் இருக்கிறது. திருவாரூருக்கு கூட ஒரு பாடலை பாடியிருப்பார். ஆக நிறைய பாடல்களை இவரால் படைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலே அந்த தாமிரபரணி ஆற்றங்கரையிலே பிறந்தாலும் வைகை ஆற்றங்கரையிலே வாழ்ந்தாலும் காவிரி கரையிலும் கங்கை கரையிலும் மடங்கள் மிகப்பெரிய சுத்த Tamil சைவ மடத்தை நிறுவி மிகப்பெரிய அளவிலே பேறு பெற்றிருக்கிறார். காசிக்கு சென்றால் கூட இந்த ஐயனினுடைய மடத்திற்கு செல்லாமல் எனது தந்தையார் வருவதில்லை. ஆக அன்பு நண்பர்களே, மிகப்பெரிய இந்த சித்தன், இந்த மகான் உதித்த அந்த மண் நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். அன்பு நண்பர்களே, அவர் பாடிய பாடல்கள் எல்லாம் மிகவும் ஆத்மார்த்தமானது. தத்துவத்திலே வெடிக்கக்கூடிய அந்த கந்தர் கலிவெண்பாவினுடைய வரிகள் எல்லாம் ஆழ்ந்து போற்றத்தக்கது. அன்பு நண்பர்களே, அடியேன் அவருடைய பாடலினுடைய ஒரு சிறு வரிகளை உங்களுக்காக சொல்ல ஆசைப்படுகிறேன். நிச்சயமாக பொறுமையோடு கேளுங்கள். ஒரு இடத்திலே அவர் சொல்லியிருப்பார், சரியை கிரியா யோகம் சார்வித்து அருள் பெருகும் சாலோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றிவித்து நால்வகையாம் சத்தினி பாதம் தருதற்கு இருவினையும் ஒத்துவரும் காலமுளவாகி பெத்த மலப்பரி பெத்த மலப்பரி பாகம் வருமளவில் பன்னால் அளமறுதல் கண்ணுற்று அருளி உளவாது அறிவுக்கு அறிவாகி அவ்வறிவுக்கு எட்டா நெறியில் செறிந்த நிலை நீங்கி பிரியா கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்று ஓர் திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினையை போக்கி உடலறு பத்தெட்டும் நிலம் ஏழும் அத்துவாக்கள் இருமூன்றும் பாழாக ஆணவமான படலம் கிழித்து அறிவில் காணறிய மெய்ஞான கண்காட்டி பூணும் அடிஞான தற்பொருளும் ஆன்மாவும் காட்டி. இந்த வரியை சற்று உன்னித்து கவனியுங்கள் அன்பர்களே. அதாவது மிகப்பெரிய அவருடைய அருளார்ந்த வார்த்தைகள் இங்கே வெளிப்பட்டிருக்கிறது. அவர் கண்ணீர் மல்கிய அந்த கருணை வார்த்தைகள் இங்கே வெளிப்பட்டிருக்கிறது. காணறிய மெய்ஞான கண்காட்டி பூணும் அடி ஞானத்தற் பொருளும் ஆன்மாவும் காட்டி அடியார் புவனமுற்றும் காட்டி முடியாது ஏ குபரம் ஆனந்த தெல்லமுதமாகி எங்கும் நீக்கமற நின்ற நிலை காட்டி போக்கும் வரவும் நினைப்பும் மறப்பும் பகலும் இரவும் கடந்து உளவா இன்பம் மறிவித்து கண்மலத்தார்க்கும் மலர்க்கண் மூன்றும் தாழ்சடையும் வன்முழவும் மானுமுடன் மால்விடை மேல் மின்னுடந்து பூத்த பவள பொறுப்பு ஒன்று என்ற அந்த பாடல் தொன்று அந்த பாடலினுடைய தொன்மையான வரிகள் மிக அழகாக நீண்டு கொண்டே போகும். ஆக அன்பு நண்பர்களே, அந்த கந்தர் கலிவெண்பா பிறந்த இந்த மண் அவருடைய ஞானத்திற்காக ஒரு புரட்சி வெடித்த மண். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தளத்திற்கு ஆக்கப்பூர்வமான சக்தி இருக்கிறது. இந்த தளத்திலே இன்னொரு விஷயம் நிகழ்ந்திருக்கிறது. அதையும் அடியேன் உங்களிடத்திலே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தலத்திற்காக குரு பகவானுக்கு என்ன தொடர்பு, இந்த தலம் மிகப்பெரிய தலமா அந்த அளவிற்கு என்ற ஒரு கேள்விக்கும் விடை சொல்லும் விதமாக அடியேன் இன்னொரு விஷயத்தையும் உங்களிடத்திலே சொல்ல கடமைப்படுகிறேன். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவான் உறையக்கூடிய இந்த குரு பகவான் உறையக்கூடிய இந்த திருச்செந்தூர் என்பது எப்படி குரு பகவான் உரைகிறார் என்று கேட்கக்கூடாது. அன்பு நண்பர்களே, அந்த போர், அந்த சூரபத்மனை அழிப்பதற்காக அந்த முருகப்பெருமான் இந்த குரு பகவானை நாடியிருக்கிறார். காரணம், அந்த சூரபத்மனினுடைய பலவீனங்களும் வலிமையின் நிலைகளும் இந்த குரு பகவானுக்கு, அந்த பிரகஸ்பதிக்கு தெரியும் என்கிற கோணத்திலே அந்த குரு பகவான் இந்த வேலனிடத்திலே ஓடி வந்து அனைத்து விஷயங்களையும் உரைத்திருக்கிறார். அவரை வழிபட்டிருக்கிறார். இந்த மணல், இந்த கடற்கரை மணலிலே அந்த பிரகஸ்பதியினுடைய கால்கள் பதிந்திருக்கிறது. ஆக அன்பு செல்வங்களே, இந்த குரு பகவான் சூரபத்மனை வேட்டையாட அந்த குரு பிரகஸ்பதி தேவர்களை எல்லாம் தேவர்களை எல்லாம் எப்படியாவது நாம் மீட்க வேண்டும் என்கிற கலக்க மனப்பான்மையோடு அந்த முருகனிடத்திலே தஞ்சம் காட்டிய இடம், அங்கே தவம் செய்து அந்த சிவனருளையும் அந்த முருகனருளையும் பெற்ற இடம், அந்த ஆறுமுகன் அந்த நெற்றிக்கண்ணில் தோன்றிய தீப்பொறிகள் ஆறும் சரவண பொய்கையில் சேர்க்கப்பட்டு இந்த மிக அழகாக அந்த முருகன் சுப்பிரமணியன் அந்த கந்தன் என பல பெயர்களிலே போற்றி கொண்டாடப்படக்கூடிய அந்த முருகப்பெருமான் சூரபத்மனை வீழ்த்துகிற அரும்பெரும் சக்தியை பெற்றதற்கு குருவினுடைய ஆலோசனை நிச்சயம் உதவி இருக்கிறது.
ஆக தேவாசுர யுத்தம் மூண்ட காலத்திலே அந்த முருகவேல் அந்த குரு அந்த குரு பிரகஸ்பதியினுடைய அன்பான கனிவான வார்த்தைகளை மனம் கூர்ந்து கேட்டு அதை ஒப்புக்கொண்டு அதற்கேற்ற யுக்திகளை கையாண்டார் என்கிற விஷயத்தை நாம் மறக்க முடியாது. ஆக குரு பகவானுக்கும் அந்த பிரகஸ்பதியான குரு பகவானுக்கும் கந்தனான செவ்வாயினுடைய அதிதெய்வமாக விளங்கக்கூடிய அந்த கந்தனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாலே தான் இந்த பதிவின் தலைப்பிலே செவ்வாய்க்கும் குருவுக்கும் நெருக்கம் என்கிற ஒரு வார்த்தையை இட்டிருப்பேன். ஆக அங்கே இருவரும் ஒரு சூளுரை ஏற்கிறார்கள். எவரொருவர் கிரகங்களால் பிடிக்கப்பட்டு மிகப்பெரிய வாழ்விலே அவலங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கும் பொழுது இந்த தலத்திலே காலடி படும் பொழுது மிகப்பெரிய சுபிட்ச தெய்வமாக விளங்கக்கூடிய அந்த தேவகுரு பிரகஸ்பதியும் கேட்டவர்களுக்கெல்லாம் அருணை அருளை வாரி வழங்கக்கூடிய அந்த கருணா வெளிபொங்கும் அந்த கந்தனையும் இந்த தலத்திலே எவரொருவர் வணங்குகிறாரோ மிக அழகாக எல்லோரும் அந்த ஒருவேளை செவ்வாய் பலம் இல்லாத அன்பர்களும் சரி, கோச்சார பலம் இல்லாத அன்பர்களும் சரி, குருபலம் இல்லாத அன்பர்களும் சரி, சமமாக மதிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலம். இங்கே வந்தவர்கள் வாழ்விலே ஞானத்தை ஏற்றி உய்விக்க இந்த இரு தெய்வங்களும் மிகப்பெரிய அளவிலே இங்கே சூளுரை ஏற்று காத்திருக்கிறது. அடியவர்களினுடைய அபயம் அளிக்கக்கூடிய அந்த திருநீற்றை அணிந்த அந்த நீரே மருந்தாய் விளங்கக்கூடிய அந்த சிவபெருமானினுடைய புகழ் மொழிகளுக்கு புகழ் மொழிகளுக்கு பாத்திரப்படக்கூடிய ஞான சம்பந்தனே முருகப்பெருமானுடைய அவதாரம் என்று எனது தாத்தா கூறுவார். ஆக அன்பு நண்பர்களே, அந்த திருநீற்றை பிரதானமாக தரித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த திருச்சீரளவாய் தரிசிக்கும் பொழுது மிகப்பெரிய வகையிலே குருவினுடைய அருளுக்கும் பாத்திரமாவார்கள். ஆக கந்தனுடைய அதி அற்புதமான இந்த ஸ்தலம் மிக பெரும் தொன் தொன்று தொட்டு ஸ்கந்த புராணத்திலே இது சொல்லப்படுகிறது. ஆக வேதங்களிலே இந்த ஸ்தலம் மிக அழகாக புகழப்படுகிறது. எப்படியும் அந்த கடற்கரையிலே சூரிய உதயத்தை கண்டு அந்த முதல் காலை தரிசனமாக அந்த இறைவனை பார்க்கிற அத்தனை அன்பர்களுக்கும் அந்த குருவின் அருளும் கந்தனின் அருளும் மேலோங்கும். ஆக அன்பு நண்பர்களே, குருவும் தேவகுருவும் அந்த செவ்வாயான அங்காரகனும் மிகப்பெரிய அளவிலே நண்பர்களாக இங்கே இருக்கிறார்கள் என்பதை சூட்சமத்தோடு புரிந்து கொள்ள வேண்டும். தேவகுரு முதன் முதலிலே பூலோகத்திலே முருகனுக்காக இறங்கிய இடம் என்பதாலே அந்த முருகனை அதிதெய்வமாக கொண்ட அந்த செவ்வாயாலும் நாம் வாழ்த்தப்படுவோம் என்கிற ஒரு தாத்பரியம் உள்ளே ஒளிந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் வாழ்விலே குடிகொண்டுள்ள அத்தனை குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான ஸ்தலம்.
இந்த ஸ்தலத்தை நிறைய ஞானிகளும் முனிவர்களும் தொடர்ந்து பாடியிருக்கிறார்கள், பண்பாடி போற்றியிருக்கிறார்கள். ஆக இறைத்துவம் பொருந்திய அந்த ஆதிசங்கரர் கூட மிக அழகாக தன்னுடைய தன் தன்னுடைய பாடலாக சொல்லக்கூடிய அந்த சுப்பிரமணிய புஜங்கத்திலே மிகப்பெரிய அளவிலே அவர் பாடியிருக்கிறார். அவருடைய பாடல் வரிகளெல்லாம் மிக அழகாக இருக்கும். அது அவை அனைத்தும் வடமொழி சொல்லாடலாக இருக்கும். இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலே நமக்கு நன்மையை தரக்கூடிய அந்த பதிகங்களை நாம் பாட வேண்டும். ஒரு சில வார்த்தைகளை இங்கே ஆதிசங்கரினுடைய அருமையான அந்த இறைத்துவ கருத்துக்களையும் இங்கே பதிவு செய்ய முற்படுகிறேன். ஒரு பாடலிலே அவர் சொல்கிறார், யதா சந்நிதானம் கதா மாணவாமே பாவம் போதி பாரம் கதாஸ்தே ததைவ இதி வயச்யன் சிந்து தீரையே ஆஸ்தே தமீட பவித்ரம் பராசக்தி பௌத்ரம். இந்த மாதிரி நிறைய பாடல் இருக்கிறது அந்த சுப்பிரமணிய புஜங்கத்திலே. அடியேன் அந்த சங்கரனுடைய அருமையான அந்த ஸ்தோத்திரங்களை அடிக்கடி உரைத்து எனது தந்தையாருக்கு மிகவும் பிடித்தமான தெய்வம். எனது தந்தையாரினுடைய பெயரே சங்கர கணபதி ஆச்சாரியா என்பதாலோ என்னவோ தெரியவில்லை, எனது பாட்டனாருக்கும் சங்கரர் மேல் மிகுந்த அபிமானம் உண்டு. அவருடைய இறை கருத்துக்கள் எங்கும் வியாபித்திருப்பதை போற்றுவார். அவருடைய தத்துவங்களிலே வெடித்த மிகச்சிறந்த துணுக்குகள் தான் இன்று வழிபாட்டிலே இருக்கிறது. ஆக சண்முகனுக்காக தனி ஒரு கடவுளாக அவரை பாவித்து அவர் அவர் ஒரு தனி மதத்தை உருவாக்கி இருக்கிறார் என்பதையும் இங்கே மறந்துவிட முடியாது. ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் வீட்டில் ஒரே நட்சத்திரம், ஒரே ராசி, ஒரே லக்னம் இவையெல்லாம் இருக்கும் பொழுது கவலையே வேண்டாம். அந்த கந்தனை, அந்த திருச்செந்தூரில் உறையக்கூடிய கந்தனை நீங்கள் மனமாற பணியுங்கள். உங்களுடைய வாழ்க்கை உய்விப்பதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். அந்த அழகான முகம் நம்முடைய வாழ்வை மிகப்பெரிய அளவிலே மாற்றும். நம்முடைய கல்வி, வீடு, தொழில் என அத்தனை விஷயங்களுக்கும் முழு பயன் கிட்டும். ஆக அந்த நட்சத்திரங்களினுடைய வலுவினையும் சரி செய்யும். ஆக நட்சத்திரங்களினுடைய வலுவை கூட்டும், செவ்வாயினுடைய வலுவை கூட்டும், பிற கிரகங்களினுடைய கெடுபலன்களை நிச்சயமாக குறைக்கும். அதி அற்புதமாக மிகப்பெரிய அளவிலே ஒரு நூலாக்கி ஒரு கருத்தை ஆராய்ச்சி ஆராய்ச்சி பூர்வமாக சொல்லக்கூடிய அந்த நூலாசிரியராக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த திருச்செந்தூர் தலம் மிகப்பெரிய அளவிலே ஒரு நல்லதொரு மாற்றத்தை தரும், ஏற்றத்தை தரும். அதைவிட மிக குறிப்பாக அந்த கந்தனுக்காக சொல்லப்பட்ட அந்த நீதி முறைகளை எல்லாம் நாம் அறிய வேண்டும், அறிந்து கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் மனத்திலே பக்குவம் உண்டாகும். இந்த பக்குவம் தீமையை சகித்து கொள்ளும் ஆற்றலையும் பகைவர்களை வெறுக்காமல் மன்னிக்கும் வல்லமையும் உண்டாகும். அதே நேரத்தில் அந்த பகைவன் அந்த பகைவன் நிச்சயமாக அழிய வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு நம்முள்ளே எழும் பொழுது நிச்சயமாக அந்த ஸ்கந்தன் அந்த பகைவர்களை வீழ்த்த நமக்கு வழி செய்வான். ஆக அன்பு நண்பர்களே, இந்த வல்லமையால் எல்லாருக்கும் நல்லவராகக்கூடிய அதி அற்புதமான அந்த நல்லவன், அந்த தெய்வம், அந்த ஸ்கந்தனை நாம் பணிவோம். இந்த நேரத்திலே நம்முடைய பாக்கிய ஸ்தானங்களும் பூர்வ புண்ணிய ஸ்தானங்களும் வலுப்பெறும் விதமாக அந்த பூர்வ புண்ணியம் பொதுவாக காலபுருஷ தத்துவத்திலே பூர்வ புண்ணியாதிபதி என்ற வகையிலே புகழக்கூடிய குரு பகவானுக்கு இது அதி அற்புதமான சேத்திரம் ஆதலாலே அன்பு நண்பர்களே, இந்த சேத்திரத்திலே நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய அன்பிற்கு நிச்சயமாக அந்த இறைவன் மேல் பாத்திரப்படுத்தி வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவிலே நல்லதொரு மாற்றத்தையும் இந்த சரித்திர புகழ் கொண்ட ஸ்கந்தனுக்கு மிகப்பெரிய சிலை வடித்து அந்த கடற்கரையிலே கௌரவிக்கப்பட வேண்டும் என்பது எனது தந்தையாரினுடைய கருத்து. நிச்சயமாக வருங்கால தலைமுறையிலே வரக்கூடிய அரசியல் அரசியல் சார்ந்த அன்பர்கள், இறைத்துவத்திலே ஆழ்ந்திருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த மாதிரியான பணிகளை முன்னெடுக்கும் பொழுது இந்த நாடு மிகப்பெரிய அளவிலே சுபிச்சப்படும் என்று நம்புகிறேன். அதைவிட ஒரு நாட்டை ஆள்வதற்கு அங்காரகனுடைய வலு மிக முக்கியம். ஆக நல்லதொரு தேர்ந்த செங்கோல் ஆட்சி முறையை கடைபிடிக்கக்கூடிய நல்ல ஒரு அரசியல் தலைவர்கள் இந்த பணியை செய்யும் பொழுது மென்மேலும் உரல் உயர்வார்கள் என்று கூறிக்கொண்டு எல்லோருக்கும் அந்த முருகப்பெருமானுடைய திருவருளுக்கு நிச்சயமாக நீங்கள் பாத்திரமாவீர்கள், நீங்கள் பாத்திரமாக வேண்டும் என்று அடியேன் ஒவ்வொரு வேளையும் பிரார்த்தித்து இந்த பதிவினை நிறைவு செய்வது உங்கள் அன்பு நண்பன். நிச்சயமாக அந்த குமரகுருபர் அந்த அம்மனினுடைய வாகனத்தை தாங்கிய அந்த அற்புத முனிவரனுடைய அருளாலே நிச்சயமாக நம்முடைய குறைகள் அனைத்தும் நீங்கும். ஆக அன்பு நண்பர்களே, திருச்செந்தூர் செல்லாத நண்பர்கள் ஒரு முறை சென்று வாருங்கள். திருச்செந்தூர் என்பது ஒரு முறை சென்று வரக்கூடிய சேத்திரம் அல்ல. வாழ்விலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நற்பலன்களுக்கும் இந்த திருச்செந்தூர் முருகன்தான் காரணம் என்று மனதளவிலே பக்குவப்படுத்தி கொண்டு அந்த இறைவனை ஒவ்வொரு முறையும் பிரார்த்திக்கும் பொழுது அளப்பரிய வெற்றிகளையும் நன்மைகளையும் அந்த வேல் தாங்கிய வேலவன் நம்முடைய வாழ்க்கையினுடைய வினைகளை அழிக்க நிச்சயமாக உதவுவான் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்வது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி, நன்றி, நன்றி.